நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மா
வேட்டையா, என்னடா?
மா இந்த மருந்து சீட்டெல்லாம் எடுத்து கொடு, நான் போய் உனக்கு மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
தேவையில்லடா, இன்னும் ஒரு மாசத்துக்கு எந்த மருந்தும் வேண்டாம்.
ஏன் நீ கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டியா?
இல்லடா, தாத்தாவும் பாட்டியும் வந்துட்டு போனாங்க.
எந்த தாத்தா பாட்டி?
டேய், Rajasekar தாத்தாவும் Sharadha பாட்டியும் வந்துட்டு போனாங்க. அவங்க தான் மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமாம்மா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட உன் மருந்து சீட்லாம் ஜெராக்ஸ் எடுக்கணும்னு கேட்டாங்க. இதுக்கு தானா? வேற என்ன சொன்னாங்க?
இனிமே உன்னை நல்லபடியா பாத்துப்பேன்னு சொன்னாங்க.
என்னையவா? அவங்க ஏன் என்ன பார்த்துக்கணும்? அப்படி என்ன பேசுனீங்க? கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லு.
சரவணன் வரானோ இல்லையோ, அதனால வேட்டையும் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. என் மகன் இப்ப போலவே எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். மீனாட்சியோட வேட்டைய காலங்காலத்துக்கும் சந்தோஷமா ஒன்னா வாழணும். ஒருவேளை நான் இறந்துட்டா கூட என் மகனோட வாழ்க்கைக்கும் சந்தோஷத்துக்கும் நீங்க ரெண்டு பேரும் பொறுப்பேத்துக்குவீங்களா?
கண்டிப்பா இருப்போம்.
என்ன மனசுல ரொம்ப எமோஷ்னலாக பேசுறதா நினப்பா? இப்போ உனக்கு என்ன வயசாகுது சாவறதுக்கு? இங்கே பாரு Sudha, இப்போ சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க. மீனாட்சி விட எனக்கு நீ தான் முக்கியம். மீனாட்சிக்கு புருஷனா வாழ்றதை விட உனக்கு மகனா வாழ்றதுல தான் எனக்கு சந்தோஷம். நான் சந்தோஷமா இருக்கணும்னா முதல்ல நீ என்னை விட்டு போகாம இரு. இனிமே சாகிறத பத்தி பேசு, உனக்கு இருக்கு. அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் பாத்துக்க.
டேய், இப்ப எதுக்குடா இவ்ளோ டென்ஷன் ஆகுற?
அப்ப நீ சாக போறேன்னு இன்னொரு தடவை சொல்லாத.
சரி சரிடா, இனிமே இப்படி எல்லாம் பேச மாட்டேன்.
என்ன சரி? ஏட்டி என்ன இம்புட்டு தூரம்?
சும்மாதான் உன்னையும் அம்மாவே அப்படியே பார்த்துட்டு போலான்னு.
எப்படி மைனா இருக்க?
நல்லா இருக்கேம்மா, நீங்க?
நான் நல்லா இருக்கேன். இரு, காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா.
ஓ, என்னடி சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
ஒன்றும் இல்லை வேட்டையா, உன்னை பார்த்துட்டு சில விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
முக்கியமான மேட்ரா இல்லை சாதாரண மேட்ரா?
ம், முக்கியமான மேட்டர் தானே வச்சுக்கோயேன்.
சரி வா, அப்போ கொல்லப்புறத்தில் போய் பேசலாம்.
ம்,
சொல்லுடி,
அப்புறம் வாழ்க்கைலாம் எப்படி போகுது சாருக்கு?
எந்த வாழ்க்கையை கேட்குற?
மீனாட்சி கூட இருக்கிற எல்லாரும் வாழ்க்கையை தான்டா கேட்குறேன்.
அதுவா? ம் ம் சூப்பர், தூள் பிரமாதம்.
அப்படியா? அப்புறம் இந்த குழந்தை எப்போ பெற்றுக்கலான்னு ஏதாவது ஐடியா?
என்ன முழிக்கிற?
ஏய், இப்போ என்னடி வயசாயிருச்சு எங்களுக்கு குழந்தை பத்துக்க. அதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு மெதுவாக பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
சரி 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 சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பிள்ளை மறுபடியும் சரவணனை பத்தி ஏதாவது பேசிச்சா
C C C C C நீ வேற. அவ என் பேர்ல இருக்கிற சரவணனை தூக்கிட்டு வெறும் பெருமாள்னு பேரை மாத்திக்க சொல்றா.
பாரேன். ஆ ம் நல்லா மண்டைய மண்டைய ஆட்டிட்டு கேட்டுட்டே இருந்தா காது குத்திட்டே இருப்ப, அப்படிதானே?
ஆமா ஆமா. இல்ல என்ன மைனா?
என்ன நொன்னமைனா? எப்படி தைரியம் இருந்தா ரெண்டு பேரும் புருஷன் முன்னாடி நடிச்சு எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருப்பீங்க.
ஏய் ஏன்டி கத்துற? எதுவா இருந்தாலும் மெதுவா பேசு.
பின்ன கத்தமா என்ன பேச சொல்ற?
ஏய் அம்மா உள்ள தாண்டி இருக்காங்க, மெதுவா பேசு. மீனாட்சி சொன்னாளா?
வந்த கோவத்துக்கு நாலு டோஸ் விட்டுட்டு தான் வந்திருக்கேன். ஏய் அவ கிடக்கட்டும்டா, நீ என்ன இப்படி பண்ண? இப்படி பண்றதுக்கு எப்படி வேடி உனக்கு மனசு வந்துச்சு?
எனக்கு மட்டும் என்ன ஆசையா? அவ கூட புருஷனா வாழணும்னு நானும் தான் ஆசைப்பட்டேன். ஆனா புருஷனா நடிக்க தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மீனாட்சி நடிக்க தான் சம்மதிச்சாலே தவிர வாழ்றதுக்கு சம்மதிக்கல மைனா. அது மட்டும் இல்லாம எனக்கு எங்க அம்மாவோட ஆசையை நிறைவேற்றி அவங்கள காப்பாற்ற வேற வழி தெரியல. தயவு செஞ்சு நான் உங்களை ஏமாத்துறேன்னு நினைக்காத. மீனாட்சி கூட புருஷனா வாழதான் முடியல, அட்லீஸ்ட் நடிக்கவாது முடியுதேன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நான் சந்தோஷப்பட்டு தான் இருக்கேன். நடித்து எங்கள் அம்மாவை சந்தோஷப்படுத்திட்டு இருக்கேன், அவ்வளோதான். அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் மைனா. எனக்கு நான் முக்கியம் இல்லை, எங்கள் அம்மா தான் முக்கியம். நீ என்னோட இடத்துலேருந்து யோசிச்சு பாரு, என் நியாயம் உனக்கு புரியும். மற்றபடி உங்களெல்லாம் ஏமாத்துறதுக்காக எங்களை மன்னிச்சிரு.
உன் காதல ஏன்டா கடைசி வரையும் அவ புரிஞ்சுக்கவே இல்ல.
உன்னோட காதலை நான் புரிஞ்சிக்கவே இல்லைல்ல, அந்த மாதிரி தான். விடு, இதை பற்றிலாம் பேச வேண்டாம், நமக்கு தான் கஷ்டம்.
இனிமே யாரையுமே நம்ப கூடாது. நாமளே சரவணனுக்கு ஒரு லெட்டர் எழுத வேண்டியதுதான். என்ன எழுதுறது? நான் இது வரைக்கும் love லெட்டர் எழுதுனது இல்லையே, எப்படி ஆரம்பிக்கிறது? சரவணன் எப்படி எழுதியிருக்கான்னு பாப்போம்.
அன்புள்ள மீனாட்சிக்கு. அப்போ அன்புள்ள சரவணனுக்குன்னு ஆரம்பிக்க வேண்டியதுதான். அன்புள்ள சரவணனுக்கு. அடுத்து என்ன எழுதுறது? ம், நான் இங்க சௌக்கியம்,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ அங்க எப்படி இருக்க? இது ரொம்ப பழசா இருக்கே, இது வேணாம். இப்ப கரெக்டா எழுதணும். அன்புள்ள சரவணனுக்கு. ஐயய்ய, கையெழுத்து என்ன எப்படி இருக்கு? இது வேணாம் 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 வேணாம். மீனாட்சி கவனமா எழுது. ஓகே. ஐயா, பேப்பரே சரியில்லை. அன்புள்ள யாருக்கு? ஐயோ, சரவணனுக்கு. சரவணனுக்கு உன் கடிதம் கிடைத்தது. இத்தனை நாள் இத்தனை நாள் இத்தனை நாள் ஏன் என்னை மறந்து தவிக்க விட்டாய்? வேணாம் வேணாம், எடுத்த உடனே குறை சொல்லக்கூடாது.
ம், இப்பதானே நான் கூட்டிட்டு போனேன், அதுக்குள்ள என்ன இவ்ளோ குப்பை கிடக்குது? ம், என்ன பண்றா இவ?
ம்.
அன்புள்ள சரவணனுக்கு. ஏ மீனாட்சி, மீனாட்சி,
என்னம்மா?
என்ன நொன்னம்மா, என்னடி பண்ணிட்டு இருக்க?
அது அம்மா ஒரு எக்ஸாமுக்காக.
என்னது?
இல்ல, ஒரு எக்ஸாம்க்காக.
ம், யாரு நீ? எக்ஸாம்காக படிக்கிற? ஆ, இத நான் நம்பணும்?
இல்லம்மா, நிஜமா.
ஏய், பொய் சொன்ன உத வாங்குவ. சரவணனுக்கு தானே லெட்டர் எழுதுற?
அது எப்படி உனக்கு தெரியும்?
ம், அதான் எழுதிருக்கியே அன்புள்ள சரவணனுக்குன்னு. இங்க பாரு, அவன் தான் என்ன காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணாதுன்னு எழுதியிருக்கான்ல, அப்புறம் எதுக்குடி லெட்டர் எழுதிட்டு இருக்க? வாயை திறந்து பதில் பேசு.
அவன் சொன்னாங்கிறதுக்காக ஃபோன் பண்ணாம வேணா இருக்கேன், ஆனா லெட்டர்லாம் எழுதாம இருக்க முடியாது.
இதெல்லாம் என்னது? ஆ, எதுக்காக இப்படி இந்த ரூமை குப்பையாக்கி வச்சிருக்க?
இல்லம்மா, எனக்கு என்ன எழுதுறதுனே தெரியல.
அப்படின்னா
சரவணனுக்கு லெட்டர் எழுதணும்னு தோணுது, ஆனா நான் எழுதணும்னு உட்கார்ந்தா
வார்த்தை முட்டுதா?
ம்
அப்புறம்
ஒரு மாதிரி பிளாங்கா இருக்குமா. எது எழுதினாலும் பிடிக்கவே மாட்டேங்குது. ஏமா லெட்டர் எழுதுறது அவ்வளோ கஷ்டமா? எனக்கு ஏன் எழுத வர மாட்டேங்குது?
ஏன்னா சரவண உன் மனசுல இல்ல. மனசுல அவன் இருந்திருந்தா இந்நேரம் அது வார்த்தையா மாறி இந்த பேப்பர்ல நிறைஞ்சிருக்கும். சரவணன் அவன் பேர் எழுதும் போது உன் கண்ணு கலங்குச்சா? என்ன
ஆ கலங்குச்சு.
பொய் சொல்லாதடி. உன் முகம் இவ்ளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கும் போதே தெரியுது கண்ணு கலங்குச்சா இல்லையான்னு. அவனை சேர்ந்தே தீரணும்னு வைராகியமா இருக்கிற உனக்கு எப்படி லெட்டர் எழுத முடியாம போகும்? உன் மனசுல இருந்து சரவண மறைஞ்சிட்டா மீனாட்சி. அவனோட நினப்பு உன் மனசுல இருந்து வத்தி போச்சு. உனக்கு அவன்கிட்ட சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. சும்மா வீம்புக்குனாலும் நான் சரவணன் கூட சேர்ந்தே தீருவன்னு அடம் பிடிக்கிறியே தவிர உன் மனசுல ஒரு மண்ணும் இல்ல.
இல்லம்மா, நான் நான்
ம், எவ்வளவு நேரமா இப்படி உட்கார்ந்து எழுதிட்டு இருக்க சொல்லு?
நாலு மணி நேரமா.
நாலு மணி நேரமா உட்கார்ந்து உன்னால ஒரு பக்கம் கூட உருப்படியா எழுத முடியல. அதுல இருந்தே தெரியல உள்ளுக்குள்ள ஒண்ணும் இல்லன்னு.
அம்மா,
இந்த பேப்பர்ல எல்லாம் என்னடி எழுதிருக்க?
அன்புள்ள சரவணனுக்கு.
ஆமா, தெரியாம தான் கேக்குறேன், நீ லெட்டர் எழுதுறியா இல்ல இம்போசிஷன் எழுதுறியா? சவால் விட்டு அடிச்சு சொல்றேன்டி, இன்னும் பத்து மணி நேரம் நீ இப்படியே உட்கார்ந்திருந்தாலும் உன்னால ஒரு பக்கம் கூட எழுத முடியாது. சும்மா பேப்பரை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத சொல்லிட்டேன். ஒவ்வொரு பேப்பரும் ஒவ்வொரு மரம். ஒழுங்கா இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரூமை கிளீன் பண்ற வழியை பாரு. இப்படியே போட்டு வச்சிருந்தா கொன்னுடுவேன் உன்னை.
என்கிட்டயே சவாலாமா? சவால். நான் லெட்டர் எழுதி காட்டுறேன் பாரு. அன்புள்ள சரவணனுக்கு. என்னால ஏன்டா உனக்கு ஒரு லெட்டர் கூட எழுத முடியல?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Sharadha, Sharadha வாமா.
என்னங்க?
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆப்பத்துக்கு தேங்காய் பால் எடுக்கலான்னு தேங்காய் உடைச்சுக்கிட்டு இருக்கேங்க.
எந்த வேலையா இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் அவர் பிரேக் எடுத்துக்கோமா.
எதுக்குங்க?
வேட்டையன் வீக்லி சினாப்சிஸ் கொடுக்கறதுக்காக வந்துட்டு இருக்காமா.
அப்படின்னா
வாரம் ஒரு முறை வந்து இப்ப என்ன கதை போயிட்டு இருக்குன்னு அப்டேட் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு போவான் இல்லையா? அதான்.
அப்ப வேட்டையன் வந்து கதை சொல்லிட்டு போறான்னு சொல்லுங்க.
அதேதான்.
<laughs>
வந்துட்டான்.
ம், வாப்பா வேட்டையா, உக்காருப்பா.
என்ன இப்போ வெளியில தான் உட்காந்துருப்பீங்க, இப்போ உள்ளே வந்துட்டீங்க?
எல்லா சீன்லயும் ஒரு வித்தியாசம் இருக்கணும் இல்லையா?
ஓஹோ, அப்போ இதான் அந்த வித்தியாசமா?
ம்.
சொல்லுப்பா, இப்ப நம்ம கதையில என்ன போயிட்டு இருக்கு?
என்ன வேட்டையா, பரபரப்புக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லையே.
அதெல்லாம் ஒன்றும் பஞ்சம் இல்லை, சும்மா டிவி Serial மாதிரி ஜுவ்வுன்னு போயிட்டுருக்கு.
ஓ,
குட் குட்.
லேட்டஸ்டா அப்படி என்னப்பா பரபரப்பா நடந்துச்சு?
எல்லாரும் ஆவலா ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பரபரப்பு தான்.
அப்படியா? அப்படி என்ன சென்சேஷனல் மேட்டர்?
சரவண என்ட்ரி தான்.
என்ன சொல்ற வேட்டையா, சரவணன் வந்துட்டானா?
ஆமா பாட்டி.
ஆ,
How is it possible? எப்படி நடந்திருக்க முடியும்?
ஆனால் ஒரு சின்ன திருத்தம்.
என்னது?
சரவணன்னா சரவணனே வரல, சரவணன் கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு.
அப்புறம்
ஆ ஆ எந்த சரவணன் கிட்ட இருந்து?
நம்ம சக்தி சரவணன் கிட்ட இருந்து தான்.
ஆ,
என்னன்னு வந்திருக்குது?
விரைவில் நான் இந்தியா வரேன்னு வந்திருக்கு.
என்னடா கதை சொல்றேன்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற?
குண்டெல்லாம் இல்லை தாத்தா, உண்மையாக தான் சொல்கிறேன். மீனாட்சிக்கு சரவணன் கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு. அவன் அந்த லெட்டரை பார்த்துட்டு சின்ன தம்பி குஷ்பு மாதிரி நீ எங்கே என்னன்னு ஃபீல் பண்ணி பாட்டு பாடிட்டு இருக்கா. இதுதான் இப்போ லேட்டஸ்ட் பரபரப்பு.
ஏன்பா அவ தான் உன் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காளே, இப்ப எதுக்கு அவ லெட்டரை பார்த்து ஃபீல் பண்ணணும்?
அது லெட்ரு வர்றதுக்கு முன்னாடி
இப்போ
வேதாளம் முருங்கை மரம் தான் சரவண சரவணன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் மந்திரம் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த லெட்ரு மீனாட்சி மனசை மாத்திருச்சு தாத்தா.
நோ நோ நோ, அப்படி ஒரு லெட்டரை சரவணன் எழுதியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ஒரு கம்ப்ளீட் ஃபோர்ஜரி. இதில் யாரோ ஃப்ராட் தானம் பண்ணியிருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
எங்க பேரன் லெட்டர் எழுத முடியுமா முடியாதான்னு எங்களுக்கு தெரியாதா?
ஏன் எழுதியிருக்க முடியாது?
சரவணன் எழுதியிருக்க முடியாது. இந்த லெட்டரை சரவணன் எழுதலை, அவ்வளோதான்.
இல்லை, அதை எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்றீங்க?
டேய், அது என்ன ஆச்சு
ஆ,
சொல்ல முடியாது.
பழமொழிய சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது.
அப்ப நிஜமாவே இந்த லெட்டர் சரவணன் எழுதியிருக்க மாட்டாருன்னு சொல்றீங்களா?
Sharadha, அந்த தங்கா கூட
எதுக்குங்க
இவன் தலையில அடிச்சு சத்தியம் பண்றேன்.
ஐயோ தாத்தா, நம்புறேன் தாத்தா, நம்புறேன்.
அது?
இதுல யாரோ ஃப்ராடு தானம் பண்றாங்க. Who is that black sheep? வேட்டையா, எனக்கு அந்த லெட்டரை பார்க்கணுமே.
ஆ, சரவணன் எழுதின லெட்டரையா?
நோ, அந்த ஃபோர்ஜரி லெட்டரை.
அது எப்படி தாத்தா முடியும்? மீனாட்சி தான் அதை கர்ணனோட கவசம் குண்டல மாதிரி வச்சிருக்காளே.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு இப்ப அந்த லெட்டரை பார்த்தே ஆகணும். கரெக்ட் தானேங்க?
அதே தான், வெல் செட்.
என்னப்பா என்ன யோசிக்கிற?
சரி, நான் லெட்டரை சுட்டுட்டு வரேன்.
அது
சரவணங்கிட்ட இருந்து லெட்டரா? எப்படி முடியும்? எப்படி முடியும்?
சரவணா.
சரவணா.